நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays. ஹாலிடேஸ்னாலே அது
Madurai மாவட்டம் சீர்காழி அருகே கொள்ளிடத்தில் திருமணமான வாலிபர் கடத்தி கொலை செய்யப்பட்ட வழக்கில் ஏற்கனவே ஆறு பேர் கைதான நிலையில் தற்போது அதில் தொடர்புடைய ராஜா என்பவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் கொலை செய்யப்பட்ட லட்சுமணனை, சென்னையில் தங்கியிருந்த லட்சுமணனை அந்த மர்ம நபர்கள் காரில் கடத்தி வந்த சிசிடிவி காட்சியும் தற்போது வெளியாகி ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே கொள்ளிடம் குத்தவரை குத்தவக்கரை கிராமத்தை சேர்ந்தவர் லட்சுமணன், இவரது மனைவி அஞ்சலி. இந்நிலையில் லட்சுமணன் அவரது உறவினரான, அதாவது உறவினர் பெரியப்பா மகனான ராஜா என்பவரது வீட்டின் அருகே லட்சுமணனின் தந்தை வீடு அமைந்துள்ளது. அவ்வாறு தந்தை லட்சுமணன் தனது தந்தை வீட்டுக்கு சென்று வரும் நிலையில் ராஜாவின் இரண்டாவது மனைவியுடன் திருமணம் தாண்டிய உறவு ஏற்பட்டதாக போலீசார் தரப்பில் கூறப்படுகிறது. இதனை அறிந்த ராஜா இந்த சம்பவத்தை கண்டித்ததோடு இதை வெளியில் தெரி தெரிவிக்காமல் இருக்க பணம் கேட்டு மிரட்டுவதாக அஞ்சலி, அதாவது லட்சுமணனின் மனைவி அஞ்சலி கொள்ளிடம் காவல் நிலையத்தில் சில மாதங்களுக்கு முன்பு புகார் அளித்திருந்தார். அதாவது அஞ்சலி அளித்த புகாரில் எனது கணவர் லட்சுமணனை ராஜா என்பவர் அவரது இரண்டாவது மனைவியுடன் தொடர்பு தொடர்பில் இருப்பதாக கூறியும் அதை வெளிப்படுத்த வெளியில் தெரிவிக்காமல் இருக்க பத்து லட்சம் பணம் கேட்டு மிரட்டுவதாகவும் அவரது எனது கணவரது கணவரின் உயிருக்கு ஆபத்து இருப்பதாகவும் குறிப்பிட்டு அஞ்சலி புகார் மனுவை அளித்திருந்தார். இந்த புகாரின் பேரில் போலீசார் விசாரணை செய்து வந்தனர். இந்நிலையில் கடந்த இருபதாம் தேதி இந்நிலையில் இந்த லட்சுமணன் என்பவர் இந்த புகாரின் பேரில் உயிருக்கு ஆபத்தான நிலை இருப்பதால் சென்னையில் எந்தவித முகவரியும் யாருக்கும் தெரிவிக்காமல் தங்கியிருந்து தனது வேலையை பார்த்து வந்தார். இந்நிலையில் கடந்த இருபதாம் தேதி கொள்ளிடம் அருகே குத்தவரை குத்தவக்கரை கிராமத்தில் பிரதான பாசன வாய்க்காலில் சடலம் ஒன்று மிதந்தது. இது குறித்து அறிந்த கொள்ளிடம் போலீசார் சடலத்தை கைப்பற்றி விசாரணை செய்ததில் லட்சுமணன் என்பவர் கழுத்து அறுக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டது தெரிய வந்தது. இது குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி இதில் தொடர்புடைய ஆறு பேரை கைது செய்தனர். ஒன்பது பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு இரண்டு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு விசாரணை நடந்து வந்த நிலையில இந்த ஆறு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதுல தொடர்புடைய ராஜா என்பவர் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் சென்னையில் ஆவடியில் தங்கியிருந்த லட்சுமணனை இந்த மர்ம நபர்கள் கொலை செய்வதற்காக அவர்களது காரில் கடத்தி வந்து வந்துள்ள சிசிடிவி காட்சியும் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பத்மநாபன்.
விவரங்களுக்கு நன்றி ஞானவேல்.
நம்ம ஜி.